அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கிரக சேர்க்கை செவ்வாய் ராகு. செவ்வாய் அப்படின்னா போர்க்காரகன் அப்படின்னு சொல்லலாம். போர்க்காரகன், வேகமான ஒரு கிரகம். இன்னொன்று என்னன்னா கோபமான ஒரு கிரகம். இது ராகு. இது ரெண்டும் சேரும் பொழுது ராகுங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம், எல்லாத்தையும் பெரிதுபடுத்துவது ராகு. அப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும் பொழுது மிக அதிகப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்தும். என்ன மாதிரியான பாதிப்பு? முதல்ல அதிகப்படியாக கோபப்படுபவர்களுடைய ஜாதகத்துல இந்த செவ்வாய் ராகு கிரக சேர்க்கை இருக்கும், அதிகப்படியான கோபம். அதே மாதிரி தன்னை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துல இந்த செவ்வாய் ராகு கிரக சேர்க்கை இருக்கும். செவ்வாய் ராகு கிரக சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உடம்புல வந்து நிறைய இடத்துல கொப்பளங்கள்லாம் வருது, ஹீட் சம்பந்தப்பட்ட கொப்பளம் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம். ஏன்னா செவ்வாய்ங்கிறது ரத்தம், ராகுங்கிறது கிருமி. அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை அது வெளியேற்ற முடியாம இந்த தோல் மூலமாக வெளியேற்றுது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது அதிகப்படியான கோபத்தை கொடுக்கக்கூடியது ஆண்களுக்கு, பெண்களுக்கும் இதே கோபத்தை கொடுக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில ஒரு திருப்தியின்மையை மிக எளிதில் ஏற்படுத்தி விடுகிறது, மிக எளிதில் ஏற்படுத்தி விடுகிறது. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. செவ்வாய் ராகு கிரகச்சேர்க்கை ஒரு பெண்ணுக்கு இருக்கும் பொழுது திருமண வாழ்க்கையில அந்த ஆசை, என்னுடைய ஆசை எதுவுமே நிறைவேறல, எனக்காக என்னுடைய கணவர் எதுவுமே செய்யல, இப்படியான விஷயங்கள் தான் அந்த பெண் சொல்லி நம்ம இதுவரைக்கும் நம்ம காதுல கேட்டிருக்கோம். ஸோ இதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது அப்படிங்கிறதுல இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். இதற்கு மிகச்சிறந்த ஒரு வழிபாடு அப்படின்னா ராகு அப்படிங்கிறது மலைப்பகுதி, குன்று பகுதின்னு சொல்லலாம். மலை மீது இருக்கக்கூடிய முருகனை தொடர்ந்து வழிபட்டு வரும் பொழுது மிகச்சிறந்த ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாமே நம்மளுடைய அனுபவத்துல மிகச்சிறந்த பலனை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கோம். நம்மளுடைய அனுபவத்துல நம்ம பார்த்த விஷயங்களை தான் நம்ம இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது.